நூற்று சுவர்க்கம் புகுகின்ற அவ்வானாய், நூற்று சுவர்க்கம் புகுகின்ற அவ்வானாய், நூற்று சுவர்க்கம் புகுகின்ற அவ்வானாய், மாற்றமும் தாரோ வாசல் திறவாதார் மாற்றமும் தாரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் மூடி நாராயண நௌமால் நாற்ற துழாய் மூடி நாராயண நௌமால் பேற்ற பறை தரும் புண்ணியன படு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீண கும்பகர்ணனும் கூற்றத்தின் வாய் வீண கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்தோயில் தான் தந்தாரோ தோற்றதுனக்கே பெருந்தோயில் தான் தந்தாரோ ஆற்றல் அனந்த உடையாயருகலாமே ஆற்றல் அனந்த உடையாயருகலாமே தேற்றலாய் வந்து தீரவேலோரும் பாவாய் போற்று சுவர்க்கம் புகுகின்ற கௌமான.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு பத்தாம் நாள் பாசுரம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்கின்ற அந்த பாசுரத்தை கேட்ட நிலையிலே பாசுரத்தினுடைய பொருளை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், அதாவது நோற்று என்று சொன்னால் இந்த இடத்துல பாவை நோன்பு, பாவை நோன்பு நோற்று அதன் காரணமாக நமக்கு கிடைக்க இருக்கக்கூடிய பயனான அந்த சொர்க்கம் இருக்கிறதே, அந்த புண்ணியத்தால சொர்க்கத்திற்கு போக இருக்கின்ற பெண்ணே அம்மனாய், விரதம் இருந்து அதன் பயனாக சொர்க்கத்திற்கு செல்ல இருக்கின்ற பெண்ணே, மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நீ கதவை திறக்கலைன்னாலும் பேசக்கூடாதா என்ன? நீ பேசு, நீ பேசணும். ஏன் தெரியுமா? நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால். அதாவது நாற்றத்துழாய்ன்னு சொன்னாக்கா இந்த இடத்துல துளசி மணிமாலை, ரொம்ப நறுமணம் மிகுந்த நாற்றம்னு சொன்னாக்கா அந்த நாற்றம் கிடையாது, வாசனை, அருமையான கமந்த வாசனை. துளசி ஒரு நல்ல வாசனை கொண்டதல்லவா? அப்படிப்பட்ட நறுமணம் மிகுந்த துளசி மாலை இருக்கிறதே, அதோடு கௌஸ்துப மாலை என்று பலவிதமான மாலைகளை அணிந்தவன் அந்த நாராயணன். அப்படிப்பட்ட அந்த நாராயணனை நாம் போற்றி பாடுகிறோம். அப்படி பாடினால் அவன் என்ன செய்யறான் தெரியுமா? பதிலுக்கு நமக்கு நாம் கேட்கின்ற வரங்களை எல்லாம் தந்து நமக்கு புண்ணியம் தருவதற்கு தயாராக இருக்கிறான். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும், இதை சொல்லிட்டு அவ இன்னொன்னு சொல்றா, அவன் தர்றதுக்கு தயாரா இருக்கான், ஆனால் பெரும் தூக்கத்தை வரமாகவே பெற்று பின் ராவணனுக்காக போரிட்டு இறந்து போனான் இல்லையா கும்பகர்ணன். அவனது தூக்கம் இருக்குல்ல, அந்த கும்பகர்ணனுடைய தூக்கத்தை நீ வாங்கி கொண்டு விட்டாயோ, அதனாலதான் இப்படி தூங்குறையோ, நீ தூங்கி என்னை வாசலில் நிறுத்தி வைத்து இப்படியெல்லாம் என்னை பேச செய்கிறாயோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றா. கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ, அவனுடைய தூக்கத்தை எல்லாம் தூக்கி உனக்கு கொடுத்துட்டானோ, அப்படிப்பட்ட கும்பகர்ண தூக்கத்தை உடையவளே, நல்ல ஒரு அழகான அணிகலன் போன்றவளே, தயவு செய்து உறக்கம் கலைந்து என் குரல் கேட்டு கதவை திறந்துடுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல ஒரு பெரும் தூக்கத்தை கலைப்பவளாக, அப்படி கலைக்கும் பொழுது நாம இந்த விரதம் இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லுவதோடு தூக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது கும்பகர்ண தூக்கத்தை அப்படின்னு சொல்றா. நாமளும் இன்னைக்கு நிறைய சொல்றோம், கும்பகர்ண தூக்கம், கும்பகர்ண தூக்கம், கும்பகர்ணன் போல என்று. எவ்வளவோ பேர் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் தூங்குகிறார்கள். ஆனால் கும்பகர்ணனுடைய தூக்கத்தை நாம் வந்து ஏன் பிரதானமாக சொல்லுகிறோம் என்பதற்கு பின்னாலே ஒரு ரசமான கதை ஒன்று உண்டு.
ராவணன் நிறைய வரங்களை பெற்று அசைக்க முடியாதவனாக ஆகிவிடுகிறான். அதனாலதான் அவ்வளவு அட்டகாசம் பண்ண அவனை அழிப்பதற்கு ராம அவதாரம் எடுத்து வர வேண்டியிருந்தது. அவனை பார்த்தாலே எல்லோரும் அஞ்சி நடுங்கினார்கள். ஈரேழு உலகங்களும் அவனுக்கு கட்டுப்பட்டதாக இருந்தது. தேவர்கள் முதல் கொண்டு எல்லோருமே ராவணன் அப்படிங்கிற பேரை கேட்டாலே நடுங்கினார்கள். கும்பகர்ணன் அவனுடைய சகோதரன். அவனுக்கும் தன் அண்ணனை போல ஒரு நிலைத்த சிரஞ்சீவி தன்மை, அதாவது அவனை போல யாராலும் வெல்லப்பட முடியாத ஒருவனாக தானும் திகழ வேண்டும் அப்படின்னு ஆசை. அதனால என்ன பண்ணா, அண்ணனை போலவே அவனும் தவம் செய்தான். இப்ப அவன் தவம் செய்வதை பார்த்தவுடன் தேவர்களுக்கெல்லாம் பயம் வந்து விடுகிறது. ஏன்னா ஒரு ராவணனையே நம்மால தாங்க முடியல. அப்படி இருக்கும் பொழுது அவன் தம்பி கும்பகர்ணனும் அவனைப் போலவே என்று வந்து விட்டால் நம்மால தாங்க முடியுமா? தேவருலகம் தாங்குமா? மானுடர்கள் தாங்குவரா? இந்த உலகம் தாங்குமா? அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லோரும் போய் பிரம்மாவிடம் முறையிடுகிறார்கள். பிரம்மதேவனே, அவன் அப்படி ஒரு வேளை வரம் இருந்தால் அவன் கேட்கின்ற வரத்தை கண்ணை மூடிக்கொண்டு நீ தந்துவிடக்கூடாது. நீ ஏற்கனவே தந்த வரங்களினால் தான் இன்றைக்கு நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பிரம்மா சொல்றார், என்னை நோக்கி தவம் செய்கின்றவர்கள் யார் என்பது எனக்கு கணக்கல்ல. அவர்கள் எப்படி தவம் செய்கிறார்கள், அந்த தவத்தை அவர்கள் முழுமையாக சிறப்பாக உரிய முறையில் செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கான வரசித்தியை தருவது என்பது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பதில் சொல்லுகிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதி கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். தேவர்களுக்கெல்லாம் வருத்தம், குறிப்பா இந்திரனுக்கு ரொம்ப வருத்தம். என்னடா அது இவ்வளவு சொல்லியும் பிரம்மா இப்படி சொல்லுகிறாரே, அப்ப நாம வந்து இந்த கும்பகர்ணனாலையும் நிறைய கஷ்டப்பட வேண்டி வருமோ என்று எண்ணும் பொழுது சரஸ்வதி இந்திரனுக்கு சொல்லுகிறாள், கவலைப்படாதே இந்திரா, அப்படி அவன் வரம் கேட்கின்ற ஒரு வேளை வரும் பொழுது அவனை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்றான். அதே போல அவனுடைய வரத்துக்கு கட்டுப்பட்டு அவன் முன்னாலே பிரம்மா தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது அவன் அந்த இடத்திலே நித்தியத்துவம் என்று ஒரு வார்த்தை உண்டு, அதாவது அழியாத தன்மை. அதை மனதிலே நினைத்து கொண்டு அவன் சொல்றான், எனக்கும் நித்தியத்துவத்தை நீ தர வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது சரஸ்வதி தான் எப்போ எல்லாருடைய நாவிலேயும் இருப்பவள் சரஸ்வதி. அந்த வேளையில நித்தியத்துவம் என்று அவன் சொல்ல வருகின்ற பொழுது சரஸ்வதி தேவி அவனுடைய நாக்கிலே சற்று சிடுக்கு செய்ய அந்த நித்தியத்துவம் என்பது மருவி நித்திரைத்துவம் என்று அவன் கேட்டு விடுகிறான். அப்படி அவன் கேட்ட மாத்திரத்திலே அவனுக்கு அந்த வரத்தை தந்துவிட்டு பிரம்மா மறைந்து விடுகிறார். அதாவது ஒரே ஒரு எழுத்து, ஒரு ஒரு சொல் சிறு பிசகு, அந்த பிசகு அவனை தூக்கக்காரனாக ஆக்கிவிட்டது. இதுதான் கும்பகர்ணன் தூக்கத்தின் பின்னாலே சொல்லப்படுகின்ற ஒரு வேடிக்கையான கதை. அதை இந்த இடத்திலே ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகாக உதாரணமாக காட்டி, அப்படிப்பட்ட கும்பகர்ணனுடைய தூக்கத்தை தூக்கி அவன் உனக்கு கொடுத்து விட்டானோ, அந்த தூக்கத்தை வாங்கி கொண்டு நீ தூங்கிக் கொண்டிருக்கின்றாயோ, கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, ஆற்ற அனந்தல் உடையாய் அரும் கலமே, தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். அதாவது இப்படியெல்லாம் தூங்காதே, எழுந்திரு, உறக்கம் கலைந்து தெளிந்து கண் மலர்ந்து எழுந்து கதவை திறந்து நோன்பு நோற்க வா என்று இந்த பத்தாம் நாள் பாடலிலே அவள் அழைக்கின்றாள். இந்த பத்து நாள் பாடலுமே எழுப்புகின்ற பாடல்கள். உறக்கம் விழித்து எழுந்து வாருங்கள் என்று அப்படி உறக்கம் விழிக்கச் செய்யும் சாக்கிலே இறைவனுடைய பிரதாபத்தை, எம்பெருமானுடைய பிரதாபத்தை சொல்லுகின்ற, இயற்கையினுடைய வளத்தை சொல்லுகின்ற, ஆயர்பாடியினுடைய சிறப்பை சொல்லுகின்ற, கருணையை சொல்லுகின்ற, பலவிதமான பொருள்படுகின்ற பல கருத்துக்களை சொல்லுகின்ற அற்புதமான இந்த பத்து நாள் பாடல்களை தொடர்ந்து நாளை பதினோராம் நாள் பாடல் ஒரு புதிய தளத்திலே இருந்து தொடங்குகிறது. நாளை பதினோராம் நாள் பாசுரத்திலே சிந்திப்போம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
பாதாளம் ஏழினும் கீழ், பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமல்ல போதார் புனை முடியும் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்ல. வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலோ ஓத உலவாய ஒரு தோழல் தொண்டருளல்.
கோதில் குலத்தரந்தல் கோகிற்பிணா பிள்ளைகாய் ஏதவன் ஓர் ஏது அவன் பேர் ஏதவன் ஓர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆர் அயலார் ஆருற்றார் ஆரையலார் ஏது அவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். ததரன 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 ந. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழுவ பதமலர் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பாய் பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்ல வேத முதல் வீணோரும் மண்ணும் துதித்தலும் வேத முதல் வீணோரும் மண்ணு துதித்தலும் ஒத உலவா ஒரு தோழல் தொண்டருளல் கோதில் கோல தரல்தல் கோகில் பிணா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆரூற்றர் ஆரையலார் எதவனை பாடும் பரிசேலோரோவன்.
திருவெம்பாவையின் பத்தாவது பாடல். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. இதற்கு முந்தைய பாசுரத்தில் இறைவனை பழமைக்கும் பழமை புதுமைக்கும் புதுமை என்று வர்ணித்த மாணிக்கவாசகர் இந்த திருப்பாசுரத்தில் இறைவனுடைய திருமுடியை திரு அடியை வர்ணிக்க முயற்சி செய்கிறார். இறைவனுடைய திரு அடி எங்கே இருக்கிறது? திருவடியை பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லுவோமே, அந்த திருவடி எங்கே இருக்கிறது தெரியுமா? ஈரேழு பாதாள லோகங்கள் தாண்டி இருக்கக்கூடிய நிலை. ஈரேழு பதினான்கு என்று சொன்னால் கீழே ஏழு மேலே ஏழு என்பதாக கணக்கு. அப்படி பார்த்தால் இந்த பூமிக்கு கீழே ஏழு லோகங்கள் இருக்கின்றன. அந்த ஏழாவது கீழே கீழே இருக்கிறதே ஏழாவது பாதாளம் ஏழினும் கீழ், அதற்கும் கீழே. அது மாத்திரமில்லை, அதற்கும் கீழே என்று முடிவாக சொல்லிவிட முடியுமா என்றால் முடியாது. எங்களுக்கு தெரியாது. எங்கள் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டு சொற்கழிவு, கீழே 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 என்று சொல்லி முயற்சி பண்ணினால் அந்த முயற்சி எங்கே போய் நிற்குமோ? இல்லை, எங்கள் முயற்சிக்கும் அப்பாற்பட்டு வெகு கீழே இருப்பது இறைவனுடைய திருவடி. சரி, அந்த இறைவனின் திருமுடி எங்கே இருக்கிறது? போதார் புனை முடி எங்கே இருக்கிறது? அது எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு எல்லா பொருள் முடிவே. இந்த பொருள் இந்த பொருள் இந்த பொருள் இந்த பொருள் என்று தேடினால் எல்லாவற்றையும் தாண்டி இருக்கக்கூடியது அந்த திருமுடி. அப்படியானால் எல்லா பொருட்களுக்கும் விரிந்து பரந்து ஈரேழு பதினான்கு லோகங்கள் என்று சொன்னாலும் சரி, ஏழும் ஏழும் நாற்பத்தி ஒன்பது லோகங்கள் என்று சொன்னாலும் சரி, எத்தனையோ கேலக்சி எத்தனையோ கான்ஸ்டலேஷன் என்றெல்லாம் சொன்னாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு இருப்பதுதான் இறைவனுடைய திரு அடியும் திருமுடியும். அந்த திருவடியை அந்த திருமுடியை நாங்கள் வணங்குகிறோம். எப்படிப்பட்ட இறைவன் இவன்? பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன். இந்த இறைவன் ஒற்றை பரம்பொருள். ஆனால் இந்த ஒற்றை பரம்பொருள் உருவமெடுக்கும் போது மங்கையை தன்னுடைய பாதியில் கொண்டவன். முந்தைய பாசுரத்தில் ஏழை பங்காளன் என்று சொன்னாரே, அதை இப்போது விரிக்கிறார். பேதை ஒருபால் வாமபாகத்தில் அம்பிகையை பராசக்தியை கொண்டவன். ஆனால் அந்த இறைவனுக்கு ஒரே ஒரு திருமேனி என்று நினைக்கிறீர்களா? இல்லை இல்லை, திருமேனி ஒன்றல்லன். எல்லாமாக அநேகனாக பல வடிவங்களில் இந்த இறைவனே காட்சி தருகிறான். சரி, இப்படிப்பட்ட இறைவன் எப்படி இருக்கிறான் தெரியுமா? தொண்டர் உளன்.
தன்னுடைய அடியார்களின் உள்ளத்திலே அவன் கொலு வீற்றிருக்கிறான். அது மாத்திரமில்லை, விண்ணோரும் மண்ணோரும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் இவன் வேத முதல். வேதங்களின் தலைவனாக, வேதங்களின் பொருளாக இருக்கக்கூடிய இந்த சிவப்பரம்பொருள் எத்தனை வார்த்தைகள் சொல்லி புகழ்ந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத நிலையில் இருக்கிற இந்த பரம்பொருள் அடியார்களுக்கு தோழனாக, அடியார்களுக்கு உதவக்கூடிய நண்பனாக இருக்கிறான். மாணிக்கவாசகர் தன்னுடைய அனுபவத்திலே இருந்தே சொல்லுகிறார், அவருக்காக காத்திருந்து அவருக்கு வழிகாட்டிய இறைவன்தானே, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கூடவே வந்த இறைவன்தானே. இப்படி நல்ல அடியார்களுக்காக அவர்களுக்கு தோழனாக, அவர்களுக்கு வேண்டிய நேரத்தில் உதவக்கூடிய நண்பனாக இந்த இறைவனே இருக்கிறான். இந்த இறைவனை நாங்கள் இப்போது போற்றுகிறோம். எப்படி போற்றுவது? ஏதவன் ஊர், ஏதவன் பேர், ஆர் உற்றார், ஆர் அயலார், ஏது அவனை தொழும் வழி? இந்த பெண்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொள்ளுகிறார்கள். இப்படித்தான் வணங்குவது என்று சொல்ல முடியுமா? இந்த இறைவனுக்கு இது ஒன்றுதான் ஊர் என்று சொல்ல முடியுமா? ஏதவன் ஊர், ஏதவன் பேர். இந்த இறைவனுக்கு சிவன் என்பது மாத்திரம்தான் திருநாமம் என்று சொல்ல முடியுமா? முடியாதே. எல்லா திருநாமமும் இந்த இறைவனின் திருநாமம், எல்லா ஊரும் இந்த சிவ பரம்பொருளின் ஊர். ஆர் உற்றார், ஆர் அயலார். கடவுளுக்கு வேண்டப்பட்டவர்கள் வேண்டப்படாதவர்கள் என்கிற வேற்றுமை உண்டா? இல்லையே. யார் வந்து பணிந்தாலும் அவர்களுக்கு கருணையை காட்டக்கூடிய அந்த கடவுளை இந்த அதிகாலை நேரத்தில் நோன்பு வடிவத்தில் நாங்கள் தொழுகிறோம். வாருங்கள், எல்லோரும் தொழுவோம்.